வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஓபிஎஸ்க்கு உளவுத்துறை சொன்ன ரகசிய தகவல், அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் நின்றுட்டுருக்கார், ஓகேங்களா? தொகுதியில் ஏன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதற்குள் இணைவதற்கு பல போராட்டங்களை நடத்திட்டு இருந்தார். அதில் இடையில வந்து தான் இந்த மக்களவை தேர்தல். ஸோ தேர்தல் வந்துச்சு, நம்ம நிற்காம இருந்தால் தப்பாயிடும் அப்படின்னால தேர்தலில் நிற்க வந்து பார்த்திங்கன்னா களம் இறங்கினார். அதனால் பாஜகவுடன் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் மீட்பு குழு கூட்டம் ஒன்று நடத்தி பாஜகவுடன் வந்து கைகோர்த்து சுயேட்சை சின்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் நிற்க வந்து முடிவு எடுத்தார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வமும் ராமநாதபுரத்தில் இறங்கி வேலையும் பார்த்தார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பல கட்ட வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்புகளும் இருந்தது. நம்மளுடைய எடப்பாடியின் வேலையாக ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5க்கும் மேற்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை களமிறக்கினார்கள். அதுக்கெல்லாம் அஞ்சாமல் தீவிரமாக பணியாற்றியிருந்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் பல கட்ட முயற்சிகள் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அவருக்கான ஆதரவு என்பது கிடைத்திருந்ததா, சமுதாய வாக்குகளும் குறிப்பிட்ட ஒரு வாக்குகளும் கிடைச்சிருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைப்பதற்கு வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீனவர்கள் வாக்குகளையும் சமுதாய வாக்குகளையும் எடுத்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதன் மூலமாக தற்போது ராமநாதபுரத்தில் தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் அவருக்கு தெரிந்த முன்னாள் உளவுத்துறை அவர்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்கிறார். அப்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள், அதாவது நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க என்னென்னா, இரண்டு பெட்டிகளாக இருந்தது ராமநாதபுரத்தில், ஓகேங்களா? அதில் வந்து பொதுமக்கள் இரண்டாவது பெட்டியை தான் தேடி தேடி வாக்கை செலுத்தியிருக்கிறார்கள் அதிகபட்சமாக அப்படின்றது சொல்லப்படுகிறது. அதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தது 22வது இடம், ஓகேங்களா? ரெண்டாவது பெட்டியில் 22வது இடத்துல இருந்திருக்காரு. ஸோ பலாப்பழம் சின்னமும் இரண்டாவது பெட்டியில் இடம்பெற்றிருப்பதன் காரணமாக தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இந்த விதத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் என்பது இருக்கக்கூடும் அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி என்னென்னா நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான வாக்குகள், ஓகேங்களா? அதாவது அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே, அதன் பிறகு டிஎம்கே, அதன் பிறகு பாஜக தலைமையில் தான் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக நின்று இருக்கிறார். இந்த ஒரு சூழலில் இதில் வேறு 4-5 ஓபிஎஸ் வேறு, அதில் இவங்களையெல்லாம் தாண்டி ஒரு பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்கிறார் என்ற ஒரு பேச்சுக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால் தற்பொழுது ஓபிஎஸ்க்கு வேறு வழியே இல்லை. இந்த ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் வந்து அவர் வந்து அதிமுகவுக்குள்ளே செல்ல முடியும். அதனால் அதிமுகவில் செல்வதற்கு பல கட்ட முயற்சிகளையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு தற்பொழுது இதில் வெற்றி பெற்றால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வெல்லணும் அப்படின்றதுக்காக தேனியில் என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணாரோ அதே ஒரு ஃபார்முலாவை இங்கேயும் பயன்படுத்தினார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதனால் நிறைய விதமான ஆதரவு என்பது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான வந்து பார்த்திங்கன்னா முக்கிய புள்ளிகள் வந்து சமீபத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு கிடைத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைத்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னு சொல்கிறேன்னா முக்கியமாக வந்து ஓபிஎஸ்க்கு தென் தமிழகம் என்றாலே பெரும் ஆதரவை கொடுத்திருக்கிறது. இதில் ஒரு பக்கம் உளவுத்துறை சொன்ன தகவலின்படி ஓபிஎஸ்க்கு தேடி தேடி வந்து வாக்கை செலுத்திருக்காங்கன்னா அப்போது பெரும்பான்மையாக வந்து 80% மக்கள் வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் மக்கள் தொகுதியில் வந்து செலுத்திருக்காங்க வாக்குகளை. அப்போது கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 65% வந்து பார்த்திங்கன்னா வாக்குகள் வந்து பதிவாயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்பட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.